அவ்வளவுதான். எதிர்கட்சி பண்ணாங்க, ஆளுங்கட்சி பண்ணாங்க, அந்த
இல்ல நாங்க வந்து இங்க வருவாரு அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்து வந்தோம்.
பிறவி பலனை அடைந்த தருணம் அது. அதை விட
வரலன்னு சொல்லிட்டு அறிக்கை வந்துருச்சு.
வீடியோ காலில் அது நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அவர் வருவார்னு சொல்லிட்டு. அவருக்கு இருக்கிற அந்த பிஸி டைமில் ஒதுக்கிட்டு எங்களுக்காக வந்தார்.
அதாவது ஓப்பனாக சொன்னால் வக்ஃபு சட்டத்து வந்து முஸ்லீம் சகோதரருக்கான உரிமை. அது அதை வாங்கி கொடுத்த தலைவர் எங்கள் தலைவர். அப்போ அதுலேயே எங்கள் தலைவர் மக்களுக்கான தலைவர், அது உருவாச்சுல.
முக்கியமா பூத் கமிட்டி மாநாடு, வீட்டுக்கு ஒரு ஒரு ஓட்டுன்ற திட்டத்தை வந்து
எப்படி டெவலப் பண்ணலாம், என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணுறன்றதை இன்னும் சோஷியல் மீடியா மூலமாக எப்படி மக்களுக்கு தெரியப்படுத்தலாம், அந்த மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவர் அதிகமாக பேசல. அர்ஜுன் இருக்காங்க, அவர் தான் நிறைய பாயிண்ட்ஸ் சொன்னார், ப்ரெசன்டேஷன் காமிச்சாரு.
அவரெல்லாம் ஹேண்டில் பண்ண வேணாம் சொல்லிட்டாங்க ப்ரோ. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஐடி விங்ல எப்படி ஒர்க் பண்ணணுமோ அது மாதிரி ஒர்க் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து யாரையும் வந்து குறை சொல்லணும் அப்படிலாம் எந்த ஒரு இதுலலாம் சொல்லவே இல்லை. அவங்கவுங்க வேலையை நீங்க பாருங்க, அவ்வளவுதான் சொல்லிருக்காங்க.
இந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு எக்ஸாம்பிளா அவர் காமிச்சாங்களா?
ஆமா ஆமா ப்ரோ. இப்போ வந்து ஒருத்தவங்களை பத்தி இன்னொருத்தவங்க தப்பா பேசக்கூடாது தானே. ஓ, யாரா இருந்தாலும் வந்து கட்சியில இருக்காங்க, கட்சியில இல்லாம இருக்காங்க, யாரை பத்தியும் தனிப்பட்ட முறையில யாரை பத்தியும் அந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றதுக்காக தான் அந்த இது போட்டாங்க.
வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா உச்ச நீதிமன்றத்துல தவெக தொடர்ந்த வழக்குனாலதான் ஸ்டே ஆர்டர் வந்துச்சுன்னு கிளைம் பண்றாங்க.
ஆமா.
எதிர்கட்சிகள்லாம் இல்ல, அவங்க 100ஓட 101 ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. மத்தபடி அவங்க போட்ட வழக்குனாலதான் அந்த ஒரு ஸ்டே ஆர்டர் வரலன்னு சொல்றாங்க.
இல்ல அந்த மாதிரி சொல்லல, அவங்க என்ன பண்ணாங்கன்றதா சொன்னாங்க தவிர இவங்க
வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தை
பண்ணாங்கன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். எதிர்கட்சி பண்ணாங்க, ஆளுங்கட்சி பண்ணாங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் பேசல. என்ன நடந்ததோ அதை தான் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? தளபதி எப்பயுமே நாங்க கூட இருப்போம்.
ஓகே. இப்போ 2026 வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக அதிமுக கூட தவெக ஜாயின் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாரும் கூட்டணி வச்சுட்டாங்க, தவெக தனிச்சு தான் போட்டியிடும்னு நினைக்கிறீங்களா?
ப்ரோ, தனிச்சு போட்டுட்டு வின் பண்ணுவோம் ப்ரோ கண்டிப்பா. 2026 எலெக்ஷனை டிவிக்கே வின் பண்ணுவாங்க ப்ரோ, அவ்வளவுதான்.
இல்ல நாங்க வந்து இங்க வருவாரு அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்து வந்தோம். ஆனா வரல. அது எங்களுக்கு பெரிய ஒரு மன வருத்தமா இருந்துச்சு. ஆனா ஒரு வீடியோ வந்தோடனே ஒரு ஸ்கைப் கால் வரும் அப்படின்றது ஒரு மனசோடத்துல ஒரு இதுவா இருந்துச்சு. வீடியோ வந்துருச்சு அப்படின்னோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவர் பேசுனது வந்து எங்களை இன்னும் ஊக்குவிக்கிற விதமா இருந்துச்சு. ஆதவர்ஜுனா சார் சொன்னது எங்களோட மாவட்ட செக்ரட்டரி சொல்லியே நாங்க இப்ப பண்ணிட்டு தான் இருக்கோம். நான் தான் அதுக்கு தலை. நம்ம பூத்தை வந்துட்டு ஸ்ட்ராங் பண்ணணும், நம்மளோட பேசிக்கான கிரவுண்ட் லெவலை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்றதுக்கான வந்து மெயினா பேசியிருக்கோம் இன்னைக்கு.
ஓகே. இப்போ ஆளுங்கட்சியை பத்தி மத்திய அரசு மாநில அரசு பத்தி பேசினாங்களா? யார் பேசினாங்க? பொதுச் செயலாளர் என்ன பேசுனாங்க?
பொதுச் செயலாளர் வந்துட்டு எப்பவும் போல ஃபயரா பேசினாரு. அது நான் இப்ப சொல்லிட்டா லைவ் பார்த்தவங்களுக்கும் ரிவ்யூ பண்றவங்களுக்கும் இதுவா போயிடும். ஆனா எப்பவும் போல ஃபயரா பேசியிருக்காரு.
இது நான் கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கேன்.
கோயம்புத்தூர்ல வந்திருக்கீங்க. ஓகே, இந்த ஈவெண்ட்டுக்காக வந்திருக்கீங்களா?
ஆமா.
ஓகே, எதிர்பார்த்தீங்களா ஒரு வீடியோல அப்பேர் ஆவாருன்னு?
இல்ல, அவர் வருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
நேர்ல வருவார்னு சொல்லியிருந்தாங்களா?
அந்த மாதிரி ஒருவேளை வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இன்ஃபர்மேஷன்
அப்போ சரி, கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் வைக்கல, ஏன்னா எனக்கு கஷ்டமாயிரும் அப்புறம். அப்போ வீடியோ கால் வந்தப்போ ரொம்ப ஹாப்பி, செம்ம ஹாப்பி. எப்படி சொல்றது, ஒரு பிறவி பலனை அடைந்த தருணம் அது. அதை விட கொஞ்சம் கம்மியா ஒரு நேரா பார்க்கணும். நான் மாநாட்டுல நேரா பார்த்தேன். நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்படி சொல்ல முடியும், என்னால சொல்றதுக்கே வரல. கண்ணுல இருந்து தண்ணி தான் வந்துச்சு ஃபர்ஸ்ட்.
உள்ள என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் பேசினாங்க ஆலோசனை கூட்டத்துல?
அது சொல்லக்கூடாது.
இல்ல, அது என்ன பேசினா எக்ஸாக்டா சொல்ல வேணா, எந்த டாபிக்ல எல்லாம் பேசப்பட்டுச்சுன்னு கேக்குறேன்.
ஒர்க் நாங்க எந்த மாதிரி ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் மக்கள் கிட்ட எல்லாம் எடுத்துட்டு போகணும், கட்சியை பத்தி சொல்லு அந்த மாதிரி. கண்டிப்பா நாங்க எல்லாம் எதுக்கு இருக்கோம், நாங்க இதை பண்றதுக்கு.
கூட்டணி இல்லாம ஆட்சி பிடிச்சிடலாமா?
முடிவு எல்லாம் பயம் காட்டுறாங்க, அந்த மாதிரி இல்ல. ஓட் பேங்க்னு இருக்குல்ல ஒண்ணு, தளபதி தான் வருவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க பண்ணதெல்லாம் கொஞ்சம் பெருசா தெரிஞ்சிருக்காது. ஆனா டிவிகேல இருந்து பண்ணும்போது எல்லார்கிட்டயும் நல்லா போய் சேரும்ல மக்கள் கிட்ட.
வரலன்னு சொல்லிட்டு அறிக்கை வந்துருச்சு. So 50-50 maybe first IT wing meeting எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆலோசனை கூட்டமே வந்து IT wing தான். ஸோ 50-50 மேபி அண்ணா வந்து சர்ப்ரைஸ் கொடுப்பாங்கன்னு நினச்சோம். பட் வீடியோ காலில் வந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. IT wing பற்றி நிறையா ஷேர் பண்ணாங்க. அதை நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இன்னும் வந்து மக்கள்கிட்ட போய் இன்னும் என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரியப்படுத்தி கண்டிப்பாக 2026இல் விஜய் அண்ணாவை வந்து கண்டிப்பாக சிஎம் ஆக்குவோம். இல்லை இல்லை, ஆல்ரெடி அது முடிஞ்சிருச்சு. சாதகமாக
உள்ள அதை பத்தி பேசலையா யாரும்?
இல்லை இல்லை, அது முடிஞ்சிருச்சு, தீர்ப்பும் வந்துருச்சு. ஸோ அது
சரி, ஓகே.
ஃபஸ்ட்டு ஒரு மூலதனமாக போகிறதுக்கு வந்து சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மாக எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஆலோசனை கூட்டத்தில் சொன்னாங்க. ஸோ அது மூலியமாக நம்ம நடைபெறலாம்னு சொல்லிட்டு ரெடியாக இருக்கோம்.
ஓகே. உங்க தலைவர் நேர்ல வருவார்னு எதிர்பார்த்தீங்களா?
ஆக்சுவலாக ஒரு இல்லை, அது மென்ஷன் பண்ணி எங்களை சொல்லலை. ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம சொல்ல முடியாது.
வீடியோ கால் அப்பியர் ஆயிருக்காரு.
யா, வீடியோ காலில் அது நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அவர் வருவார்னு சொல்லிட்டு. அவருக்கு இருக்கிற அந்த பிஸி டைமில் ஒதுக்கிட்டு எங்களுக்காக வந்தார். வந்துட்டு எங்களுக்குன்னு ஒரு முழு பொறுப்பை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதுபடி நடக்கலாம்னு சொல்லிட்டு விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு எங்களுக்கு ஒரு பட்டமே கொடுத்துருக்காங்க.
வீடியோ ஃபேன்ஸா மட்டும் இருக்கக்கூடாது, வர்ச்சுவல் வாரியர்ஸ்.
ஸோ நம்ம வந்து சோசியல் ஃபேன்ஸ் கிடையாது, விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு சொல்லிட்டு அது மூலியமாக நம்ம இதுக்கப்புறம் தான் இதை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜாக வச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம சோசியல் மீடியா மூலமாக
அதாவது ஓப்பனாக சொன்னால் வக்ஃபு சட்டத்து வந்து முஸ்லீம் சகோதரருக்கான உரிமை அது. அதை வாங்கி கொடுத்த தலைவர் எங்கள் தலைவர். அப்போ அதுலேயே எங்கள் தலைவர் மக்களுக்கான தலைவர், அது புரிவாச்சுல. மேல் தொடப்பாக வந்து நாங்கள் அவங்களுக்காக போராடுறோம் இவங்களுக்காக போராடணும்னு சொல்லுவாங்க. நான் உண்மையாக களத்தில் போராடின தலைவர் வந்து எங்கள் தலைவர் தான். களத்துக்கே வரல, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறாங்கன்னு சொல்லி எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர் சொன்னாங்க. அவங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்காங்க, மேடை நாடகம் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் தலைவர் ஆன் the field இறங்காமே வந்து மக்களுக்கான நல்ல ஒரு ரிசல்ட்டு, மக்களுக்கான தேவைகள், மக்கள் உரிமையை வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா, ஃபீல்டில் இறங்கிட்டார், அதாவது ஆன் ரோடு வந்து நடைப்பயணம் வர ஆரம்பிச்சிட்டாருன்னா யார் என்ன செய்ய போறான்னு தெரியல.
ஏன்னா பல பேர்
ஆனா இப்போ சொல்ற பல நீங்க சொல்ற பல விமர்சனத்துல நாங்கள் வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போக போறோம். அது நாலுலேருந்து ஐடியோட எங்க ஐடியோட அது விக்ட் என்ன ஒரு வேர்டு சொன்னாங்க தலைவர், Virtual warrior.
virtual warrior.
So அந்த வாரியரோட பவர் நாளைக்கு வந்து நீங்கள் பார்ப்பீங்க.
தளபதி வந்து ஒரே ஒரு அறிக்கை விட்டார், கண்டன ஆர்ப்பாட்டம் எல்லா மாவட்டத்திலையும் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு ஒரே ஒரு அறிக்கை விட்டார். அதன் அடிப்படையில் எல்லாரும் அந்த ஆர்ப்பாட்டத்தை நிறைவேற்றி கோர்ட்ல வந்து இப்போ ஸ்டே ஆர்டர் கொடுத்துருக்காங்க, இடைக்கால தேர்வு கொடுத்துருக்காங்க.
சரி சார், உள்ள வந்து இப்போ ஆலோசனை கூட்டத்துல முக்கியமா என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டுச்சு?
முக்கியமா பூத் கமிட்டி மாநாடு, வீட்டுக்கு ஒரு ஓட்டுன்ற திட்டத்தை வந்து எஜுகேஷன் ப்ளஸ் ரிசர்ச், நம்ம பொலிட்டீஷியனாக போகணும் அப்படின்னு ஆதவர்ஜுனா சொல்லியிருக்கிறார்.
ஓகே
வெறும் ரசிகர்களாக இருந்துட்டு நம்ம இப்போ பொலிட்டீஷியனாக மாறுறதை பற்றி எப்படி எப்படிலாம் நிறைய வழிமுறைகள் அதெல்லாம் சொல்லப்பட்டது.
ஓகே, நன்றி.